அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அவினாசானந்த குருஜி. இன்னைக்கு நம்ம வீடியோல சூரிய தோஷம் என்றால் என்ன, சூரிய தோஷம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குதா, சூரிய தோஷம் இருப்பதனால் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். மேலும் சூரிய தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து நாம எப்படி தப்பித்துக் கொள்வது என்பது பற்றிய பல பரிகார நுட்பங்களையும் இந்த வீடியோ தொகுப்புல கொடுக்க போறோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, உங்களுக்கான பதில்கள் நாம் கொடுப்போம். ஓகேவா? சோ நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல சூரியன் அப்படிங்கிறவர் யாரு, அவருடைய தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல சூரியன் அப்படிங்கிறது நவ கிரகங்கள்ல மிக முக்கியமான தலைமை பொறுப்பே வகிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆத்ம காரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஆத்ம காரகன் அப்படி என்றால் நம்மளுடைய உயிரை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஓகே, சோ அதிகாரத்தை பற்றி குறிக்கக்கூடிய கிரகமும் இந்த சூரிய பகவான் தான். தந்தையை பற்றி குறிக்கக்கூடிய கிரகமும் இந்த சூரிய பகவான் தான். அரசாங்கத்தை பற்றி குறிக்கக்கூடிய கிரகமும் இந்த சூரிய பகவான் தான். உங்களுடைய ஆளுமை தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமும் இந்த சூரிய பகவான் தான். உங்களுடைய தன வரவை குறிக்கக்கூடிய கிரகமும் இந்த சூரிய பகவான் தான். சோ இந்தந்த மாதிரியான பல தன்மைகளை கொண்ட இந்த சூரிய பகவான் உங்களுடைய ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு பொருளாதார நிலையாக இருக்கட்டும், மனநிலையாகட்டும், மன வாழ்க்கையா இருக்கட்டும், அனைத்தும் சிறப்பாக இருக்கும். இந்த சூரிய பகவான் என்பவர் சற்று கெட்டு போயிருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாமே. ஜோதிட ரீதியா அவர் எப்படி எப்படி கெட்டு போறாரு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு கெட்டு போயிருந்தாரு அப்படின்னா என்னென்ன மாதிரியான பலாபலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். முதல்ல அரசாங்கத்தினால் கிடைக்கக்கூடிய பல வெகுமதிகள் உங்களுக்கு கிடைக்காது. ஃபர்ஸ்ட் ஓகே, சூரியன் கெட்டிருக்கு அப்படின்னா தந்தையிடம் ஒரு சரியான ஒரு அன்பு அப்படிங்கிறது கிடைக்காது. ஓகேவா? சோ தந்தையிட்ட நியாயமா கிடைக்க வேண்டிய பல நன்மைகள் நமக்கு கிடைக்காது. ஓகேவா? சோ இந்த ரெண்டு விஷயத்தை வச்சே நம்ம வந்து உங்களுக்கு சூரிய தோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எக்ஸாக்டா கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, சோ ஒரு ஆயிரம் பேர் எழுதக்கூடிய ஒரு எக்ஸாம்ல உங்களுக்கு மட்டும் கிடைக்காம போகும். சோ நீங்க பணம் கட்டி ஏமாறுவீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு சூரிய தோஷம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பிரதானமா எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு எல்லா திறமைகளும் இருந்து உங்களுக்கு அதிகாரம் அப்படிங்கிறது கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு சூரியன் வீக்கா இருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஓகேவா? சோ இது நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் எனக்கு இருக்கு சார், பட் இந்த விஷயங்கள்ல இருந்து நான் எப்படி வெளியில வர்றது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதற்கு தான் நாம வந்து சூரிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது இருக்கு. நம்ம அதை வந்து ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்க்கணும். நம்மளுடைய ஜாதகத்துல சூரியன் கெட்டு போயிருக்காரு அல்லது நல்ல நிலையில இல்லை அப்படிங்கிறத நாம எப்படி கண்டுபிடிக்கிறது? சூரியன் உங்களுடைய ஜாதகத்துல லக்னத்திலிருந்து ஆறு எட்டு பனிரெண்டாவது ராசிகள்ல இருந்தாரு அப்படின்னா உங்களுக்கு சூரியன் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஓகேவா? சோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேதுக்களுடன் இணைந்திருந்தால், ஓகே, சோ ராகு கேதுக்களோட இணைந்திருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் வீக்கா இருக்காரு அல்லது பலம் இழந்து இருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? சோ சூரியன் மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தானாக ஒளிர ஒளிரக்கூடிய கிரகம். ஓகேவா? சூரியன் வந்து ஒரு தானாக ஒளிரக்கூடிய கிரகம். ஆனா அந்த சூரியன் அப்படிங்கிறவரு சந்திரனுடைய துணை கொண்டு செயல்படக்கூடியவர். ஓகேவா? சோ சந்திரன் உங்கள் ஜாதகத்துல கெட்டு போயிருந்தாலும் அல்லது நல்ல நிலையில இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு சூரிய தோஷம் அப்படிங்கிறது வரும். நம்ம சந்திர தோஷத்தை பத்தி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோக்கான லிங்க் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், நீங்க அதை வந்து பாத்துக்கோங்க. ஓகே, சோ உங்களுக்கு சந்திரன் நல்ல நிலையில இல்லை அப்படின்னாலும் அது சூரிய தோஷமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து சூரியன் நீசமாகி இருந்தாலும் உங்களுக்கு சூரிய தோஷம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த இடத்துல மட்டும் நம்ம வாய்ப்புகள்னு சொல்லியிருக்கோம், கவனிச்சுக்கோங்க. ஓகே, சோ அப்ப ஐப்பசி மாசத்துல பிறந்திருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சூரியன் கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இந்த சூரிய தோஷம் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சூரிய தோஷம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துல இருந்தது அப்படின்னா முதல்ல பெரியவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பெரியவர்கள் அப்படின்னா நம்ம தந்தையை எடுத்துக்கலாம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்தை எடுத்துக்கலாம், அல்லது உங்களுடைய மூத்தோர்களை எடுத்துக்கொள்ளலாம். அவங்களோட கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது அடிக்கடி வரும். ஓகேவா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது குறையும். ரொம்ப தன்னம்பிக்கை இல்லாம செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தும். அடுத்து நீங்க உங்களுக்கு என்னதான் திறமை இருந்தாலும் அந்த திறமையின் மூலம் ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். உதாரணத்திற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிறுவனத்துல நீங்க நல்லா வேலை செய்றீங்க. அந்த நிறுவனத்துல கிட்டத்தட்ட ஓனருக்கு ஈக்குவலா உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே தெரியும். ஓகே, ஆனா உங்களுக்கான ரெகக்னேஷன் கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு சூரிய தோஷம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. தந்தையுடைய உடல் நிலையில அடிக்கடி பிரச்சனை, மேலும் தந்தையுடன் உறவுகள்ல அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு சூரிய தோஷம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் சூரிய தோஷம் இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மனம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி ஒரு தோரணையை காட்டுமே தவிர்த்து மனதளவுல ரொம்ப வீக்கா இருப்பாங்க. எளிமையா புகழுக்கு மயங்கிடுவாங்க. உதாரணத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்கள நல்லா புகழ்ந்து யாராவது பேசினாங்க அப்படின்னா அவங்க வந்து மயங்கி அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் செய்வாங்க. ஓகேவா? மேலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசாங்கத்துல ஒரு நல்ல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்காது. உதாரணத்துக்கு எனக்கு தெரிந்த ஒரு நபர் ஆஹ் அரசாங்கத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆஹ் நல்ல ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி, அரசு அதிகாரி. பட் என்ன அப்படின்னா மா வருஷம் வருஷம் அவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வருஷம் வருஷம் எல்லாருக்கும் மூணு வருஷம் டிரான்ஸ்ஃபர்னா இவருக்கு மட்டும் வருஷம் வருஷம் டிரான்ஸ்ஃபர். காரணம் என்ன அப்படின்னா உலகமே லஞ்சம் வாங்கும் பொழுது இவர் மட்டும் லஞ்சம் வாங்க மாட்டாரு. ஓகேவா? சோ அவர் நியாயமா இருக்கிறாரு, மக்களுக்கு நியாயமா இருக்கிறாரு. ஆனா அரசாங்கத்தால அவருக்கு ரெகக்னேஷன் அப்படிங்கிறது கிடைக்கல. ஓகே சார், நீங்க சொன்னதெல்லாம் எனக்கு சரிதான், எனக்கு சூரிய தோஷம் இருக்கு, இந்த சூரிய தோஷத்துல இருந்து நான் எப்படி தப்பிக்கிறது? சூரிய தோஷத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு சில சூட்சும பரிகாரங்கள் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா அதை நம்ம பொது தளத்துல கொடுக்க முடியாது. ஆனாலும் ஒரு சில சக்தி வாய்ந்த பரிகார அமைப்புகள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு தாந்திரிக பரிகார அமைப்பு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இந்த பரிகாரங்களை நாம பண்ணும் பொழுது இந்த சூரிய தோஷத்துல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம். உதாரணத்திற்கு நாம காலையில சூரிய உதயம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். ஓகே, நம்ம டிஃபால்ட்டா ஒரு ஆறு மணி அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆறு மணி அப்படிங்கிறது சூரிய உதயமா எடுத்துக்கலாம். ஒரு ஊர்ல அஞ்சு எண்பத்தி எட்டா இருக்கும், ஒரு ஊர்ல ஆறே காலா இருக்கும், ஒரு ஊர்ல ஏழு மணியா கூட இருக்கலாம். ஓகே, ஸோ சூரிய உதயம் நேரத்தை கணக்கு வச்சு அந்த நேரத்துல இருந்து இருபது நிமிடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான காலகட்டம். இந்த இருபது நிமிடத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சூரியன் வந்து அப்படியே பால் மாதிரி நல்லா அழகா ரெட் கலர்ல வந்துட்டு இருக்கும். அந்த சூரியனை கண் இமைக்காமல் ஒரு பத்து நிமிடம் நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ இந்த பத்து நிமிடம் நீங்க பார்க்கும் பொழுது முதல் நிமிடம் நீங்க உங்க மனம் ஓடும், இரண்டாவது நிமிடம் அந்த மனம் அந்த சூரியனுடன் லயத்து விடும். அந்த சூரியன் மேல வந்து ஒரு ஒரு ஆறா மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து உருவாகும். ஓகேவா? ஸோ நீங்க ஓரளவுக்கு ஆறா ரீடிங் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா இது உங்களுக்கு புரியும். நீங்க அதை பார்க்க பார்க்க அந்த சூரியனுடைய தன்மை அப்படியே மாறி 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 அந்த சூரியன் உங்களுக்குள்ளேயே வர்ற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, தொடர்ந்து ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த சூரிய தோஷத்துல இருந்து நீங்க வெளியே வந்துடலாம். ஓகே, ஸோ இது வந்து உங்களுடைய டே டு டே லைஃப்ல நீங்க வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா சூரிய தோஷம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இல்லாமலே போயிடும். உங்களுடைய ஆளுமைத்தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்கும், உங்களுடைய நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஓகேவா? ஸோ இதுக்காக தான் இந்த சூரிய தோஷத்துல இருந்து நம்ம நிவர்த்தி பெறணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஓகே, அதற்கப்புறம் சூரியன் அப்படிங்கிறவர் நாம் தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். எனவே நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் தந்தையை பாத பூஜை, உங்கள் தந்தைக்கு நீங்க பாத பூஜை பண்ணாலும் இந்த சூரிய தோஷத்துல இருந்து நீங்க நிவர்த்தி பெறலாம். உங்க தா உங்க தந்தைகிட்ட வந்து காலில் விழுந்து நீங்க நமஸ்கரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரிய தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகும். ஸோ நம்ம சந்திர தோஷத்துல சொல்லியிருந்தோம் அம்மாவுடைய காலுக்கு பாத பூஜை பண்ணுங்க அப்படின்னு. ஸோ நீங்க வந்து அம்மா அப்பா ரெண்டு பேருக்கும் பாத பூஜை பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த சூரிய தோஷத்துல இருந்து நிவர்த்தி கிடைக்கும். ஓகே சார், எனக்கு அப்பா இல்லை அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்துல அவங்களுக்கு தவறாம திதி கொடுப்பதன் மூலம் சூரிய தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகும். அடுத்து சிவன் மற்றும் விஷ்ணுவை வணங்கினீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சூரிய தோஷம் அப்படிங்கிறது படிப்படியா குறையும். அரசாங்க நிலங்கள்ல அரசாங்க நிலங்கள்ல ஏதாவது அரச மரம் நீங்க நட முடிஞ்சிச்சுன்னா நட நட்டுருங்க. உதாரணத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சாலைகள்லாம் இருக்குல்ல, சாலைகள்ல இருபுறமும் மரங்கள் நடுவோம் இல்லையா? ஸோ அந்த மரங்கள்ல எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா அரச மரத்தை நீங்க நட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா, அல்லது அந்த அரச மரத்திற்கு நீர் வார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சூரிய தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகும். இது அரசாங்க இடமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சு. ஓகே, உங்களுடைய ஜாதக அடிப்படையில உங்களுக்கு சூரிய தோஷம் இருந்ததுன்னா என்னென்ன மாதிரியான பரிகாரங்களை பண்ணுங்க. உங்கள் ஜாதகத்துல சூரியன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முதல்ல நீங்க உங்களுடைய ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட காமிங்க. ஸோ உங்களுக்கு சார்ட்ல இப்போ போடுற மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள் அப்படிங்கிறது எத்தனை எத்தனை பெர்சன்டேஜ் நல்லா பலமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து போட்டு கொடுக்குறோம். ஸோ தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்க.
மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்மளோட யூடியூப் சேனல் அப்படிங்கிறத லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு நல்ல வீடியோல நாம சந்திக்கலாம். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.